உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். உலகத்திலேயே வந்து பெரிய கோடீஸ்வர ஒரு அரசு எதுன்னு பார்த்தா நம்ம தமிழ்நாடு திமுக அரசு தாங்க. பல பில்லியன் டாலர்களுக்கு அதிபதியாக இருக்காங்க. அதே போல் தமிழ்நாட்டு மக்களை இவர்கள் எப்படி லட்சாதிபதிகளாக, ஒரு ஏழையை கூட நீங்கள் தமிழ்நாட்டில் பார்க்க முடியாது, ஒரு பிச்சைக்காரரை கூட பார்க்க முடியாது, ஒருவர் வறுமையில் கூட வாடுவதை நீங்கள் தமிழ்நாட்டில் பார்க்க முடியாது. 3 வேளை உணவும் அதே போல் அவர்களுக்கு தங்கம் வெள்ளி வைடூரியம் என்று தேனாரும் பாலாறும் ஓடிக்கொண்டிருப்பதை போல தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம வந்து இது சொல்லலாம். வடலூரில் 100 கோடி ரூபாய் செலவில் வந்து முதல்ல சர்வதேச மையம் அமைக்கிற அப்படின்னு அறிவிச்சாங்க. அதன் பிறகு பெருவெளிக்குள்ளே கட்டுறாங்கன்னு தெரிஞ்ச போது பெருவெளிக்குள்ளே கை வைக்கக்கூடாது வள்ளல் பெருமானார் தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. அதே போல் லட்சக்கணக்கான மக்கள் கூட்டம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. உள்ளே வந்து நிரந்தர கட்டுமானங்கள் எல்லாம் போட்டிங்க அப்படின்னா மக்கள் வந்து செல்வதற்கு இடையூறாக மக்கள் கூட்டமே குறைந்து கொஞ்சம் கொஞ்சமாக சன்மார்க்கமே சிதைந்து விடக்கூடிய அச்சமும் அபாயமும் எதிர்காலத்தில் இருக்கிறது என்பதை கருத்தில் கொண்டு தான் ஒரு பெருவழிக்குள்ளே எந்த கட்டுமானம் பண்ணாதீங்க, சர்வதேச மையம் பண்ணுறது தான் வேறங்கா போய் கட்டிக்கணும்னு சொன்னோம். இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த 18/3 அன்று வந்து ஒரு 4-5 நாட்களுக்கு முன்பாக வடலூரினுடைய அருட்பிரகாச வள்ளலார் தெய்வ நிலையத்தினுடைய செயல் அலுவலர் ராஜா சரவணகுமார் ஒரு பதில் அனுப்பிச்சிருக்கார். அதை வந்து இந்த மாதிரி பெருவழிக்குள்ளே கட்டடம் கட்டாதீங்க அப்படின்னு சொல்கிறவங்களாம் ஒரு பதில் அனுப்பிச்சிருக்காங்க. அது பழைய தேதி 29/2 தேதியிட்ட ஒரு பதில். அது அதில் சர்வதேச மையங்கிறதெல்லாம் எப்படி மாற்றிட்டாங்கன்னா டோட்டலாக தலைகீழாக மாற்றி வள்ளலார் தெய்வ நிலையத்திற்கு வழிபாட்டுக்கு வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதி, குடிநீர் வசதி, உணவு வசதி. உணவு ஏற்கனவே தர்மசாலை அங்கே இருக்குது, அதுதான் வள்ளல் பெருமானாருடைய உலக சாதனை. ஆனால் இவங்க புதுசாக இதில் உணவு வசதி சேர்த்திக்கிட்டாங்க. தங்குமிட வசதி, மருத்துவ வசதி மற்றும் கழிவறை, குளியலறை வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டியது அரசின் தலையாய கடமையாகும். வள்ளலார் அமைக்க விரும்பிய தர்மசாலையை சார்ந்த வைத்தியசாலை, சாஸ்திரசாலை, உபகாரசாலை, விருத்திசாலை, உபாசனாசாலை, யோகசாலை, விவகாரசாலை ஆகியவற்றை கருத்தில் கொண்டும் வள்ளலார் சர்வதேச மையம் வடிவமைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறார். இந்த சாலைகள் என்று சொல்லக்கூடியது வள்ளல் பெருமானார் சைவத்தை முன்னிலைப்படுத்திய போது 1867களில் வந்து அவர் வந்து ஒரு இது போன்ற சாலைகள் அமைக்க வேண்டும் என்று அப்போ சொல்லியிருக்காரே தவிர வலியுறுத்தலை. ஆனால் சைவத்தை விட்டு முழுக்க முழுக்க வெளியேறிய பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஞானசபையை தொடங்கிய பிறகு அவர் இதையெல்லாம் வந்து வலியுறுத்தலை. இந்த சாலை பட்டியலில் ஞானசபை வரவே கிடையாது. அப்போ ஞானசபைக்கு முற்பட்ட காலத்தில் சைவத்தில் வள்ளல் பெருமானார் ஊறி திளைத்திருந்த காலத்தில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை. ஞானசபை உருவாக்கிய பிறகு முழுக்க முழுக்க சுத்த சன்மார்க்கத்திற்கு போயாச்சு, சைவத்தை வந்து விட்டாச்சு வள்ளல் பெருமானார். அப்போ இந்த கிளைச்சாலைகளும் அப்படி வந்து செயலிழந்து விட்டன. அதற்கும் வந்து பார்த்திங்கன்னா வேல்யூ கிடையாது. வள்ளல் பெருமானார் வலியுறுத்தவில்லை. அது சைவ காலத்தில் அவர் வந்து சமயத்தை சார்ந்த காலத்தில் வைக்கப்பட்ட அவர் கூறிய இந்த சாலைகளை இப்பொழுது சுத்த சன்மார்க்க இடத்துல வந்து கட்ட வேண்டும் என்கிறது ஒரு முதல் அபத்தமான ஒன்று. சர்வதேச மையம் என்கிற பெயரில் ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டுறாங்க, ஒரு சுற்றுலாத்தலம் போல் ஆக்குறாங்க. ஞானசபையை வந்து நீங்கள் வந்து ஒரு சர்வதேச மையம் என்று பெயர் மாற்றி அதை சுத்த சன்மார்க்கத்தை ஒழிக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு வலிமையாக வைக்கப்பட்ட உடனே இவர்கள் வந்து வள்ளலார்கிட்டிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தகவலெல்லாம் எடுத்து, அதுவும் தப்பு தப்பாக அவசர அவசரமாக அவர் சுத்த சன்மார்க்கத்திற்கு முன்பிருந்த காலத்தில் சமயத்தில் பற்றிருந்த காலத்தில் வைத்திருக்கக்கூடிய சாலைகளை கொண்டு வந்து இப்போ வந்து ஒப்புக்கு சப்பானி வேலை கட்டுறாங்க. அப்படியே கட்டினாலும் ஒரு 7 வந்து ஒரு 10க்கு 16 கட்டடம் இருந்தால் போதும், 10க்கு 16 7 பில்டிங் இருந்தால் கூட போதும். எனவே இதுவே முதலில் அபத்தமானது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 7 பில்டிங் 10க்கு 16 இருந்தால் தாங்க இப்போ 7 சாலைகள்ங்க, அவ்வளோதாங்க, பெருசாலாம் ஒன்றும் தேவையே இல்லை. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆமாம், இவங்களை குடிநீர் வசதி, அப்போ உணவு வசதி, மருத்துவ வசதி, கழிவறை வசதி, இதுதான் ஒட்டுமொத்தமாக என்ன சொல்கிறாங்க, இந்த சர்வதேச மையத்தில் வந்து வடிவமைக்கப்பட்டுள்ள அம்சங்கள் அப்படின்றாங்க. நம்முடைய கேள்வி, ஒரு 7 10க்கு 16 பில்டிங், கழிவறை, குளியலறை, அப்புறம் வந்து மருத்துவ வசதினா இன்று இலவச மருத்துவமே வந்து பிரைமரி ஹெல்த் சென்டர் இருக்குது, அதை கொண்டு உள்ளே வச்சுட்டா நீங்கள் மருத்துவ வசதி அவசியம் கிடையாது, தனியாக கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி பார்த்தாலும் கூட சின்ன சின்ன கட்டடங்கள் தான் இதுக்கு எல்லாத்துக்குமே தேவைப்படுது. இதற்கு 100 கோடி ரூபாய் எதற்கு என்கிற கேள்வி வருது இல்லைங்களா? இந்த ராஜா இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த செயல் அலுவலர், அதே போல் இணை ஆணையர், இதுக்கெல்லாம் விளக்க பிரேக்கப் கொடுக்கணும்ல. அப்போ கழிவறைக்கு எத்தனை கோடி ரூபாயில் கட்டுவீங்க? தங்கத்தில் கட்டுறீங்களா டாய்லெட்டு பேசினெல்லாம், இல்லை வெள்ளியில் கட்ட போகிறீங்களா? ஏன்னா 100 கோடி ரூபாய் செலவில் கட்டுறாங்கன்னா கழிவறை குளியலறையெல்லாம் தங்கத்தில் வேணால், அதே போல் அல்லது வெள்ளியில் வந்து செய்யலாம். அந்த சாலைகள் என்று சொல்லக்கூடிய கட்டடங்களை வந்து ஷெட்டு போட்டால் கூட போதும், அதுக்கு எதுக்கு 100 கோடி ரூபாய்? ஆக இந்த சர்வதேச மையம் என்கிற அறிவிப்பிலிருந்து இன்று வரை அத்தனை மூடு மந்திரங்கள், மறைப்பு, பொய், புரட்டு, முன்னுக்கு பின் முரண், கணக்குகள் வந்து சரியாக கொடுக்காதது, எத்தனை சதுர அடியில் எத்தனை கட்டடங்கள் வருதுன்னு சொல்லாதது, 100 கோடி ரூபாய் செலவில் இந்த வேலையெல்லாம் தான் பண்ணுறதா என்று சொல்வது, மாற்றி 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 பேசுவதிலிருந்து இந்த திட்டத்தில் வந்து இந்து சமய அறநிலையத்துறைக்கு ஒரு தெளிவில்லை. யாரோ ஒரு சிலரை, குறிப்பாக துர்கா ஸ்டாலின் அவர்களையோ அல்லது துர்கா ஸ்டாலின் அவர் சகோதரர் அவர்களையோ, மொத்தத்தில் மு.க. ஸ்டாலின் ஐயா குடும்பத்தை திருப்திப்படுத்த வேண்டும், அவர்கள் மனம் கோணிவிடக்கூடாது என்பதற்காக இந்து சமய அறநிலையத்துறை இந்த பப்பட் ஷோ என்கிற இந்த பொம்மலாட்ட ஆட்டத்தினுடைய கருவிகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை மட்டும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. உங்களுடைய இந்த அற்ப ஆசைகளுக்கு வள்ளல் பெருமானாருடைய பெருவடியை சிதைப்பது என்பது வள்ளல் பெருமானாருடைய கோபத்திற்கு முழுமையாக ஆளானதற்கு அறிகுறி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். அதே போல 100 கோடி ரூபாய் அளவிற்கு கழிவறை கட்டக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறைக்கு நம்முடைய ஆழ்ந்த வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.